Hi friends, welcome to Salem Punitha's Recipes. நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட அத்தன்டிக் பிரியாணி மசாலா வச்சு இன்றைக்கி மட்டன் பிரியாணி குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு மட்டனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போட்டிருக்கேன். ஒரு 7 பச்சை மிளகாய் சேர்த்துட்ருக்கேன். கூடவே முந்திரி வேணும்னா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம அத்தன்டிக் பிரியாணி மசாலாவை 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கூடவே இது கூட நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் புல்லட் ரைஸை அரை மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு தண்ணி வந்து 2.25 டம்ளர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கொதித்ததும் அரிசி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். கடைசியாக பாதி அளவுக்கு வெந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஹையில் ஒரு விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான அத்தன்டிக் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.